ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜயோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், நம்ம ஹீரோயின் ஆசையை கடவுள் நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜயையும் சரி நம்ம ஹீரோயினாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாகவும் அதே மாதிரி நம்ம ஹீரோயின் கழுத்தில் விஜய் தாலி கட்டுற மூமெண்ட் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் நிறையா பிரச்சனைகள் கட்டாயம் வரும். வீட்டில் இருக்கிற ஆளுங்களாலையும் சரி, ரஞ்சிதா வந்து மிகப்பெரிய ஒரு பெரிய பிளான்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதையெல்லாம் தாண்டணும். அது இல்லாமல் திரு பிரச்சனை, நிஷா வந்து ஒரு பெரிய வந்து ஒரு மாஸ்டர் பிளானெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதையெல்லாம் தாண்டி வெளியே வரதோட விஜயும் சில திட்டங்கள்லாம் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு போட்டிருக்காரு. ஸோ கடவுளுக்கே இப்பொழுதைக்கு சொல்லப்போனால் ஒரு மிகப்பெரிய வேலை இருக்குது இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு, இத்தனை பிரச்சனைகளையும் சரி பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்ற நிலையில தான் சொல்லணும். ஸோ இந்த நிலையில் நம்ம ஹீரோயின் மனசில் தான் இப்போ விஜய் மேலே ஒரு அன்பு, இவரோட பொண்டாட்டியாக வாழ்ந்துடணும்னு தோண ஆரம்பிச்சிச்சுல. அதனால அவங்களுக்கு இருக்கவே இருக்குது கடவுள். அவங்க முன்னாடி போய் ஒரு பெண்ணுக்கு வந்து கல்யாணன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் அது என் இடத்துல வந்து ஒரு பெரிய விஷயம்னு தான் சொல்லணும். ஒரு புயல் அடித்து மழை அடித்து ஓஞ்ச மாதிரியான விஷயமா தான் என்னோட கல்யாண பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லணும். ஆனால் இந்த கல்யாணம் ஃபஸ்ட்டு எனக்கு சுத்தமாக பிடிக்கல, எனக்கு விருப்பமே இல்லை. ஆனால் இப்போ எனக்கு விஜய் மேலே ஒரு அன்பு அதிகமாக இருக்குது. அவர் எனக்கு தாலி கட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு சந்தோஷமும் எதிர்பார்ப்பும் எனக்கு இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வெண்பா பாப்பா கேட்குற மாதிரியே இருக்குது. ஆனால் நம்ம ஹீரோயின் சொன்ன நான் கடைசி வார்த்தை பாப்பாவுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த நிலையில் வந்து இந்த கல்யாணம் நடக்குமா, நல்லபடியாக நீ நடத்தி தருவியா, நான் விரும்புகிறேன் இந்த கல்யாணத்தை நீ எனக்கு செஞ்சு கொடுப்பியா அப்படின்ற நிலையில் நம்ம ஹீரோயின் கடவுள்கிட்ட கோரிக்கை வேற வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக கடவுளோட கோரிக்கை, கடவுள்கிட்ட இவங்க வச்ச கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறினா செம சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஹீரோயின் ஆசைப்பட்டதை கடவுள் நடத்தி கொடுத்தாங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ரஞ்சிதாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்கும், நிஷாவுக்கும் சரி. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்லது நினைக்கவே இல்லை, நம்ம ஹீரோயின் மட்டும்தான் அந்த குழந்தைய நினைக்கிறாங்க. ஸோ இதுதான் கரெக்டான விஷயம், கரெக்டான நல்லதை விட்டு தான் கடவுள் பண்ணி கொடுப்பாரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.